அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த திமுக காரங்க தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, சீமான் அவர்கள் திரள்நிதி பெற்று கட்சியை வளர்க்கிறார், திரள்நிதி வாங்குறாரு அப்படின்னு. இப்போ இந்த தாவேக்காவினரும் அதையே பிடிச்சிக்கிட்டு தொங்குறாங்க, திரள்நிதி வாங்குறாருன்னு. ஆனால் எது உண்மைன்னா, திரள்நிதி வாங்குறது தான் உண்மையான ஜனநாயக முறை. ஒரு கட்சி என்பது மக்களிடம் திரள்நிதி பெற்று தான் வளரணும் என்பது தான் ஜனநாயக முறை. இப்படி வளர்ந்த கட்சிகள் தான் திமுகவும் கம்யூனிஸ்டுகளும் இப்படி தான் வளர்ந்தாங்க ஆரம்பத்தில். ஆனால் இப்போது திமுக மக்களிடம் திரள்நிதி பெற்று கட்சியை வளர்க்கும் நிலையிலிருந்து மாறி பணக்காரர்கள்ட்ட வந்து நிதியை வாங்கி தேர்தல் நிதிக்கு பயன்படுத்திக்கிறதுக்கு அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. போன தேர்தலில் கூட லாட்ரி மார்ட்டின் அவர்கள் 500 கோடிக்கு மேலே தேர்தல் நிதி கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது ஜனநாயக முறைப்படி திரள்நிதி பெற்று கட்சியை வளர்க்கிற நாம் தமிழர் கட்சியை ஏன் விமர்சனம் செய்ய வேண்டும்? சீமான் என்கிற ஒற்றை நபரின் மீதுள்ள காழ்ப்புணர்ச்சியால் இவர்கள் அவர் பேசும் அரசியலை எதிர்க்க துணிவில்லாதவர்கள் தனி மனித தாக்குதலில் ஈடுபடுறாங்க. அப்புறம் இந்த தாவேகாவினர், இந்த விஜயோட கட்சிக்காரவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விஜயை வந்து ஆரம்ப கட்ட காலத்தில் அரசியலில் வரும்போது தம்பி வரட்டும்னு சொன்ன சீமான் இப்போ ஏன் எதிர்க்கிறார் அப்படின்னு கேட்குறாங்க. அவர்களும் ஒற்றை நபர் தாக்குதலிலே தான் ஈடுபடுறாங்க தொடர்ந்து. கருத்தியலுக்கு எதிர்கருத்து வைக்கிறதே இல்லை. சீமான் வந்து என்ன எதிர்பார்த்தது என்னென்னா, தமிழ் தேசியத்தையும் தமிழ் தேசிய கோட்பாடு சித்தாந்தத்தெல்லாம் பேசுவார் விஜய் அப்படின்னு நினச்சி தான் அவரை வந்து வரவேற்றது. ஆனால் வந்த முதல்ல போட்ட முதல் மாநாடிலேயே இவர் என்ன சொன்னார், விஜய் கத்தி கத்தி பேசுகிறதுனால இங்கே ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்களை விஜய் வந்து தாக்கி பேசினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திராவிடம் ஒரு கண்ணு, தமிழ் தேசியம் ஒரு கண்ணுங்கிறாரு. எப்படி ஒரு கண்ணு நல்ல கண்ணு, இன்னொரு கண்ணு நொல்ல கண்ணா? எப்படி அது சரியாகும்? திராவிடம் என்கிற சிறைக்குள் அடைபட்டிருக்கும் தமிழ் மக்களை தமிழ் தேசிய திறவுகோலால் தான் திறந்து விடுதலை செய்ய முடியும். ஆனால் இந்த விஜய் என்பவர் மீண்டும் மக்களை விடுதலை செய்து இன்னொரு திராவிட சிறைக்குள் பூட்டுவதற்கான வேலையை கருத்தியலை சொல்லும்போது அதை மூர்க்கமாக எதிர்க்கிறார். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு திரும்ப திராவிட சித்தாந்தத்துக்கும் அந்த தலைவர்கள் அதையே பின்பற்ற மற்றொரு திராவிட கட்சியாக விஜய் கட்சி வளர்கிறது. இது வந்து தமிழ்நாட்டுக்கு மிக கொடிய செயல் இது. ஏன்னா 15 வருஷத்துக்கு மேலே இனப்படுகொலைக்கு அப்புறம் 15 வருஷம் தமிழ் தேசியத்தை பல பேரிடம் இளைஞர்களிடம் கொண்டு போய் சேர்த்துருக்கிறது நாம் தமிழர் கட்சி. தனித்து போட்டியிட்டு மெல்ல மெல்ல வளர்ந்து 8% வாக்குகளுக்கு வந்திருக்கு. இப்போது இந்த நேரத்தில் திரும்பவும் திராவிடத்தை தூக்கிட்டு வந்தால் அடிக்க தான் செய்வார்.
அதுவும் இல்லாமல் இந்த இந்த ஊடகங்கள், ஒரு சில ஊடகங்கள் வந்து தவெகவை மட்டும்தான் விஜய் சீமான் எதிர்ப்பது போல காட்டுகிறார்கள். ஏன்னா ஒரு பத்திரிகையாளரில் சந்திப்புலையோ எதில் பேசினாலும் திமுக, காங்கிரஸ், பாஜக எல்லாத்தையும் தான் எதிர்க்கிறாரு. அந்த வரிசையிலே தவெகவும் எதிர்க்கிறாரு. அவர் வந்து தவெகவை மட்டும் எதிர்க்கலை. அப்படிங்கும்போது இந்த இந்த சமூக ஊடகங்களாக இருந்தாலும் சரி, இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்காங்கல்ல அவங்களும் சரி, என்னென்னா வந்து விஜய்க்கும் சீமானுக்கும் சண்டை அப்படிங்கிறத வந்து காட்டுறது மாதிரி ரெண்டு பேருக்குள்ள சண்டையை மூட்டி விடுற வேலையை தான் பார்க்குறான் ஊடகங்கள். ஆனால் அவர் எல்லாத்தையும் தான் எதிர்க்கிறாரு. அதை வந்து சொல்ல தவறுது இந்த ஊடகங்கள். வெல்லட்டும் விவசாயி, நாம் தமிழர்.